Welcome to Krishna Academy. இன்னைக்கு வீடியோல நாம பாரதிதாசன் பத்தின பார்ட் ஒன் வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பாரதிதாசனோட ஆறு பாடல்கள் பார்ப்போம். இன்னும் நம்மளுக்கு நாலு பாடல்கள் இருக்கு, அதாவது நாலு லெசன்ஸ் இருக்கு. அதையும் out of book and previous இயரையும் next கிளாஸ்ல பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து new book sixth standard term one இயல் ஒன்ல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச ஈஸியான பாடல் தான் இல்லையா? சினிமா பாடலும் இருக்கு இல்லையா? ஸோ இது ரொம்ப ஈஸியான பாடல் தான். ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு டக்குன்னு முடிச்சிருவோம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். சோ தமிழ நான் என்னன்னு சொல்றாரு பாரதிதாசன்? அமுதுன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அமுதமான தமிழ் வந்து நம்ம உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்றாரு. ஓகே, தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். ஸோ தமிழுக்கு நிலவுன்னு ஒரு பேர் இருக்குன்னு சொல்றாரு. இந்த தமிழ் எப்படி இருக்கான்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத்தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். சோ தமிழுக்கு மனம்னு ஒரு பேர் இருக்கு. அந்த தமிழ் வந்து எங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஊர் போன்றது அப்படிங்கிறார். ஓகேவா? தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். சோ தமிழ் வந்து இளமைக்கு பால். சின்ன வயசுல எல்லாருமே நிறைய பால் குடிச்சு தான் வந்திருப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி பால் எப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து தமிழ் ஹெல்ப் பண்ணுது. புலவர்களுக்கு வேல் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். சரியா? சோ தமிழ் வந்து வானம் போன்று உயர்வானதுன்னு சொல்லியிருக்காரு. சரியா? நம்ம உயர்வுக்கு வானம் தான் எல்லை, கரெக்டா? அதே மாதிரிதான் தமிழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். நம்ம ரொம்ப டயர்டா இருக்கும் போது வந்து தேன் குடிச்சா அது வந்து டயர்ட்னஸ் எல்லாம் போகும். அந்த மாதிரி வந்து தமிழ் எங்களுடைய அசதியெல்லாம் போக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். சரியா? சோ தமிழ் வந்து எங்களுடைய அறிவுக்கு தோல் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ப தமிழ் என்ன செய்யுது? கவிதைக்கு வாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ ரொம்ப ஈஸியான பாடல் தான், கண்டிப்பா நமக்கு ஞாபகம் இருக்கும். இதுல எந்த வரியை கொடுத்து கேட்டாலும் நம்ம கண்டிப்பா என்ன செஞ்சிடலாம்? பாரதிதாசன் அடிச்சிடலாம். ஓகே, கொஸ்டின்ஸ் பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் ஒன்னு, பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். யாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதியார். பாரதிதாசன் தன் கவிதைகளில் பாடியுள்ள புரட்சிகர கருத்துக்கள் யாவை அப்படின்னா பெண் கல்வி, கைமை பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் யாவை? புரட்சி கவி பாவேந்தர். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாரதிதாசன் கவிதைகள். இப்பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு எது? தமிழ். இப்பாடலின் பொருள் என்ன? தமிழுக்கு அமுது என்று பெயர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவு என்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது.
தமிழுக்கு மனம் என்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழெங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி. தமிழெங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழெங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழெங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். ஓகேவா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். நிரூபித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. இந்த பொறுத்துக பார்த்துருவோம். இது புக்ல பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக. சரியா? சோ தமிழ் விளைவுக்கு எதை போன்றது? நீரை போன்றது. அறிவுக்கு தோள் கொடுக்கும் இல்லையா? இளமைக்கு பால் போன்றது, புலவர்க்கு வேல் போன்றது. ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூல இயல் டூல பாடல் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். சோ பாரதிதாசன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கவிதை எழுதலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு பேனாவையும் பேப்பரையும் எடுக்கிறாரு. அப்ப வானம் என்ன சொல்லுதான்? என்ன எழுது அப்படின்னு சொல்லுதான். சரியா? ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். சோ ஓடையும் தாமரை பூ என்ன சொல்லுதான்? எங்களை வந்து படமா வரைங்க அப்படின்னு சொல்லுதான். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். அடுத்த என்னெல்லாம் வருது? காடு வருது, கழனி அப்படின்னா என்னது? வயல், வயல்வெளிகள்லாம் வருது. கார் முகில் அப்படின்னா மேக கூட்டங்கள் எல்லாம் வந்து என்ன செய்யுது? அவருடைய கண்ணை கவருதான். சரியா? அதை பத்தி கவிதை எழுதணும்னு அவருக்கு தோணுதான். அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா, ஆடும் மயில் நிகர் பெண்கள் எல்லாம். சோ மயிலை ஒத்த பெண்கள் எல்லாம். சரியா? மயில் மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து என்ன சொல்றாங்களா? உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். அதாவது லவ் பத்தி, காதலை பத்தி ஏதாவது கவிதை எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோலை குளிர்தரு தென்றல் வரும். அதுக்கடுத்து என்ன வருதான்? நல்ல தென்றல் வீசுதான். பசும் தோகை மயில் வரும். மயில் வருது, அன்னம் வரும். மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பருதி காட்சி தரும். சோ சாயங்காலம் சூரியன் எங்க இருக்கும்? மேற்கு திசையில தான் இருக்கும் இல்லையா? அங்கதான் சூரியன் வந்து மறையும். சோ சாயங்கால நேரத்துல மேற்றிசையில் விழும் மாணிக்க பருதி, அதாவது சூரியனின் கதிர்கள் அந்த வெளிச்சம் பார்க்க மாணிக்கம் வந்து நல்லா பிரைட்டா இருக்கிற மாதிரி தெரியுதான். சரியா? சோ சூரியனும் வருது. வேலை சுமந்திடும் வீரரின் தோள். அதாவது வேலை முடிச்சு என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போவாங்க இல்லையா? அப்படியே வேலை செஞ்சுட்டு வர்ற அந்த வீரர்களுடைய தோள். சோ அவங்களுடைய தோளின் வலிமையை பத்தி எழுதணும்னு தோணுதான். சரியா? உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும். சோ அவங்களோட தோல் எப்படி இருக்கு அப்படின்னா உயர் வெற்பு. வெற்பு அப்படின்னா மலை மாதிரி. சரியா? அந்த அளவுக்கு வலிமையான தோள்களை பத்தி எழுதுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின.
சோ இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவர் மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. இது எழுதலாமா அதை எழுதலாமா எல்லாமே அவர் கண்ணை கவருது. நிறைய பேர் எங்களை பத்தி எழுதுங்க வந்து சொல்றாங்க. ஆனாலும் அவர் என்ன செய்யறாருன்னா, இவற்றிடையே இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். சோ தமிழ் மக்கள் என்ன செய்யறாங்களாம், அறியாமை இருளால இன்னல்ல மூழ்கி கிடக்குறாங்களாம். சரியா? துயின்றிருந்தார் அப்படின்னா தூங்கிட்டு இருக்கிறாங்க அறியாமையில. அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. சோ இந்த மாதிரி தமிழ் மக்கள் அறியாமை இருளில் மூழ்கி தூங்கிட்டு இருக்கிறாங்கிற அந்த கவலை என்ன செய்யுது, என்னுடைய ஆவியில வந்து கலந்துருச்சு. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால், அதாவது நம்ம நாட்டில் இருக்க மக்கள் எல்லாருமே நல்லா படிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும்போது என்ன வரும், துன்பமெல்லாம் நீங்கி சுகம் வரும், நெஞ்சத்துல என்ன வரும், தூய்மை வரும், வீரம் வரும் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அதாவது மக்கள் எல்லாம் வந்து கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க எல்லாருமே படிச்சாதான் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் கவிதை எழுதியிருக்காரு. ஓகேவா? சோ எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் அவர் மைண்டுக்குள்ள வந்தாலும் அவர் எழுத சொல்லி தூண்டினாலும் மக்கள் கல்வி கற்க வேண்டியதன் அவசியத்தை என்ன பண்ணிருக்காருன்னா பாரதிதாசன் எழுதியிருக்காரு. ஓகே, கொஸ்டின் பார்ப்போம். பாரதிதாசன் எழுதியுள்ள நூல்கள் யாவை? பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சி திட்டு, தமிழ் இயக்கம். பாரதிதாசனின் எந்த நாடக நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? பிசிராந்தையார் நாடகம். அடுத்த கொஸ்டின், இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாரதிதாசன் கவிதைகள். இப்பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? தமிழ் பேறு. இப்பாடலின் பொருள் என்ன? கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன், என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் கூறியது. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றன. காடும் வயல்களும் கருநிற மேகங்களும் என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றன. ஆடும் மயில் போன்ற பெண்கள் அன்பினை கவிதையாக எழுதுக என்றனர். சோலையின் குளிர்ந்த தென்றல் வந்தது, பசுமையான தோகையை உடைய மயில் வந்தது, அன்னம் வந்தது, மாணிக்கம் போல் ஒளி வீசி மாலையில் மேற்கு திசையில் மறைகின்ற கதிரவனும் வந்தான். வேலேந்திய வீரர்கள் மலை போன்ற எங்களது தோள்களின் அழகினை எழுதுங்கள் என்றனர். இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாம் பெரும் திரளாக வந்து தங்களை கவிதையாக எழுதுமாறு கூறின. ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள். அந்த காட்சி என் மனதில் இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரில் கலந்து விட்டது. இத்துன்பம் நீங்க அனைவரும் இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள் என்னும் நிலை ஏற்பட வேண்டும். அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கிவிடும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். ஓகேவா?
ஸோ ஈஸியான பாடல் தான். சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். எத்தனிக்கும் முயலும் பருதி கதிரவன் வெற்பு மலை அன்னதோர் அப்படி ஒரு கழனி வயல் கார்முகில் மலை மேகம் நிகர் சமம் துயின்றிருந்தார் உறங்கி இருந்தார். ஓகேவா? சோ இங்க ஒரு பொறுத்துக இருக்கு. இது ரொம்ப சிம்பிளான பொறுத்துக தான். கழனினா நம்மளுக்கு தெரியும் என்னது? வயல். ஓகேவா? நிகர் அப்படின்னா சமம், பருதினா கதிரவன், முகில் அப்படின்னா மேகம். ஓகே, அடுத்து போலாம். இப்ப நைன்த் ஸ்டாண்டர்ட் இயல் ஃபைவ்ல வந்து பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கொஸ்டின் பார்த்துருவோம். முதல்ல புதுமை கருத்துக்கள் நிறைந்து இருபதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? மறுமலர்ச்சி இலக்கியங்கள். அடுத்து மறுமலர்ச்சி இலக்கியங்களின் பாடுபொருள்கள் யாவை? இயற்கையை போற்றுதல், தமிழ் உணர்ச்சி ஊட்டுதல், பகுத்தறிவு பரப்புதல், பொது உடைமை பேசுதல், விடுதலைக்கு தூண்டுதல், பெண் கல்வி பெறுதல். ஓகே, அடுத்த கொஸ்டின், குடும்ப விளக்கு உணர்த்தும் செய்திகள் யாவை? குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளது. கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும். குடும்பம் தொடங்கி உலகினை பேணுதல் வரை தன் பணிகளை சிறப்பாக செய்யும் பெண்ணுக்கு கல்வி முதன்மையானது மற்றும் இன்றியமையாதது ஆகும். சரியா? இந்த மூன்று விஷயங்களை தான் வந்து குடும்ப விளக்கு என்னும் நூல் வலியுறுத்தி சொல்லுது. ஓகேவா? இப்ப நம்ம குடும்ப விளக்குல இருந்து சில பாடல்கள் தான் பார்க்க போறோம். கொஸ்டின் பாருங்க. அடுத்து நாலு, குடும்ப விளக்கில் எத்தனை பகுதிகள் உள்ளன? ஐந்து பகுதிகள் உள்ளன. அடுத்த கொஸ்டின், இப்பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு எது அப்படின்னா இரண்டாம் பகுதியின் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? பாடல்கள் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாடல் பாருங்க. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். அதாவது ஒரு பொண்ணு வந்து படிக்கல அப்படின்னா அந்த பொண்ணு வந்து கலர் நிலம்னு சொல்றாரு. கலர் நிலம் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, வேஸ்ட் நிலம். சரியா? அந்த நிலத்தை என்ன செய்யாது, தேவையான எந்த வித பயிரும் விளையாது. ஓகே, அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. சோ ஒரு வேஸ்ட் நிலத்தை என்னதான் வளரும்? தேவையற்ற புல்கள் தான் வளரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பொண்ணு படிக்காம இருந்தா அப்படின்னா அந்த பொண்ணின் மூலமாக வரும் குழந்தைகள் வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா புல் மாதிரியாம். சரியா? சோ படிக்காத ஒரு பொண்ணால வந்து நல்ல அறிவுடைய மக்களை பெற்று வளர்க்க முடியாது அப்படின்ற மாதிரி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. ஓகேவா? கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி. கல்வியை உடைய பெண்கள் அப்படின்னா படிச்ச பெண்கள் என்னவா? திருந்திய கழனி அப்படின்னா நல்ல வந்து விளைச்சலுக்கு ரெடியா இருக்கிற விளை நிலம். சரியா? நல்ல நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவில ஓனான். அதாவது நல்ல ஒரு படிச்ச பொண்ணு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு பிறக்கிற குழந்தைங்களும் ரொம்ப வந்து அறிவான குழந்தைங்களா இருக்கும். அந்த குழந்தைங்கள அவங்க நல்லாவும் வளர்ப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிதான் தெரியணுமா அப்படின்னு பாரதிதாசன் கேக்குறாரு. இப்பாடலின் பொருள் என்ன? கல்வி அறிவு இல்லாத பெண்கள் பண்படாத நிலத்தை போன்றவர்கள். அந்நிலத்தில் புல் முதலானவை தான் விளையலாம், நல்ல பயிர்கள் விளையாது. அதுபோல கல்வி அறிவு இல்லாத பெண்கள் வாயிலாக அறிவுடைய மக்கள் உருவாக மாட்டார்கள்.
கல்வி கற்ற பெண்கள் பண்பட்ட நன்செய் நிலத்தினை போன்றவர்கள். அவர்கள் மூலம் சிறந்த அறிவுடைய மக்கள் உருவாகின்றனர் என்பதை நான் சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு பாரதிதாசன் நம்மகிட்ட கேட்டிருக்காரு. சரியா? சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். கலர் நிலம் அப்படின்னா பண்படாத நிலம், நவிலல் சொல்லல். அடுத்து செகண்ட் பாடல், வானூர்தி செலுத்தல் வைய மாக்கடல் முழுது மலத்தல். அதாவது வானூர்தி செலுத்தல் என்னது? ஏரோப்ளேன் ஓட்டுறது, பைலட் ஆகுறது. வைய மாக்கடல் முழுதும் மலத்தல். வையம் அப்படின்னா உலகம், மாக்கடல் அப்படின்னா பெரிய கடல், முழுவதையும் அளத்தல். இது எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க? அளக்குறாங்க. சரியா? இந்த மொத்தத்தோட லென்த் இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. அதாவது வானூர்தி செலுத்துறதா இருந்தாலும் சரி, கடல் அளக்கிறதா இருந்தாலும் சரி, ஆண்கள் எந்த அளவுக்கு தகுதி உடையவர்களோ அதே அளவுக்கு பெண்களுக்கும் தகுதி இருக்கு. ஆணும் பெண்ணும் நிகரானவர்கள் அப்படின்னு தான் இந்த பாடல்ல பாரதிதாசன் சொல்லியிருப்பாங்க. சரியா? ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. சோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னதுதான்? பைலட் ஆகணுங்கிற விஷயமும் சரி, உலகத்தையே அளக்குற விஷயமா இருந்தாலும் சரி, பொதுவானதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவு அடைந்து. நானிலம்னா என்னது? உலகம்தான். சோ இன்னைக்கு உலகத்துல யார் வந்து கை ஓங்கி இருக்காங்க அப்படின்னா ஆண்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ ஆடவர்கள் ஆணையால் நலிவு அடைந்து, ஆடவர்கள் தான் ஆணையிற இடத்துல இருக்கிறனால சோ நலிவு அடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனது அன்றோ. எல்லா விஷயத்திலுமே ஆண்கள் தான் வந்து பெரிய ஆளுங்கன்னு சொல்லிட்டு கை ஓங்கி இருக்கிறனாலதான் பெண்களுக்கு விடுதலை போயிருச்சு அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காங்க. இப்பாடலின் பொருள் என்ன? வானூர்தியை செலுத்துதல், உலகையும் கடலையும் அளத்தல் போன்ற எந்த செயலும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானவை. இன்று உலகமானது ஆண்களின் கட்டுப்பாட்டில் நலிந்து போனதால் தான் பெண்களுக்கு விடுதலை பறி போனது. சொல்லும் பொருளும் பார்ப்போம். வையம் உலகம், மாக்கடல் பெரிய கடல். அடுத்த பாடல், இந்நாளில் பெண்கட்கு எல்லாம் ஏற்பட்ட பணியை நன்கு பொன்னே போல் ஒரு கையாளும். சோ என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களுக்கு நல்லது தர வேண்டிய செயல்களை பெண்களே தான் இறங்கி செஞ்சுக்கணும். அவங்க அவங்களுக்கு தேவைன்னா அது அவங்க அவங்க தான் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. பெண்களுக்கு எல்லாம் விடுதலை வேணுங்கிறத வேற யாரோ வெளியே இருந்து வந்து என்ன செய்ய மாட்டாங்க, வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு விஷயம் தேவைன்னா அந்த பொண்ணு தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? விடுதலை பூணும் செய்கை இன்னொரு மலர்கையாலும். சோ ஒரு பக்கம் நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கணும், இன்னொரு பக்கம் நம்ம விடுதலை பெற்று நல்லபடியா வாழ்றதுக்கான வழிவகையும் நம்மளை இன்னொரு கையால செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கல்வி இல்லா மின்னாலை வாழ்வில் என்றும் மின்னால் என்றே உரைப்பேன். சோ கல்வி இல்லா மின்னாலைன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்வி இல்லாத ஒரு பெண்ணை, சரியா? மின்னாலை அப்படின்னா ஒரு பெண்ணை வாழ்வில் என்றும் மின்னால் என்றே உரைப்பேன். மின்னால் அப்படின்னா ஒளிரவே மாட்டா. சரியா? கல்வி இல்லாத ஒரு பொண்ணு லைஃப்ல என்னைக்குமே ஜெயிக்க மாட்டா, ஒளிர மாட்டா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இப்பாடலின் பொருள் என்ன? இன்று பெண்களுக்கென உள்ள வேலைகளையும் அவர்களின் விடுதலைக்கான செயலையும் பெண்களே செய்தல் வேண்டும். மின்னல் போல் ஒளிரும் இயல்புடையவள் பெண். ஆனால் கல்வியறிவு இல்லாத பெண் தன் வாழ்வில் என்றும் ஒளிர மாட்டாள் என்றே நான் சொல்வேன். சொல்லும் பொருளும் பாருங்க. இயற்றுக செய்க, மின்னாலை மின்னலை போன்றவளே, மின்னால் ஒளிர மாட்டாள். அடுத்த பாடல். சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள். ஓகேவா? சோ இது எல்லாரும் நம்ம வீட்டுல நடக்கிறதா இல்லையா? என்னதான் நம்ம என்ன பேசினாலும் இன்னைக்கும் வந்து சமையல் கட்டுல இருக்கிறது நம்ம அம்மாங்க இல்ல நம்ம இந்த மாதிரிதான் பெண்கள் தான் இருக்காங்க. இந்த ஜெனரேஷன்ல நிறைய வந்து ஆண்கள் மாறிட்டாங்க, டெய்லி ஒய்ஃபுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க. இந்த மாதிரியான மாறுதல்கள் எல்லாம் இப்பதான் வருது. அதாவது நம்ம இப்ப மேரேஜ் ஆகி வாழ்ற கப்பிள்ஸ் கூட தான் இதெல்லாம் பாத்துக்க முடியுது இல்லையா? பட் இதுக்கு முன்னாடி வர நம்ம அப்பா அம்மா ஜெனரேஷன் வர வந்து அம்மானா கிச்சனுக்குள்ளதான் இருக்கணும் இல்லையா? என்னதான் எல்லாரும் வெளியே போயிட்டு டயர்டா வீட்டுக்குள்ள வந்தாலும் அம்மா வந்து என்ன செஞ்சிடணும், கிச்சனுக்குள்ள போயிடணும், காஃபி போடணும், டீ போட்டு கொடுக்கணும், எல்லாருக்கும் சமைக்க ஆரம்பிச்சிடணும் இல்லையா? இப்படிதான் நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம். ஆனா என்ன செஞ்சிருக்காரு பாரதிதாசன் அப்ப எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு? சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கேயாம் என கூறுதல் சரியில்லை. சோ சமைக்கிறதும் வீட்டு வேலை செய்யறதும் தான் ஒரு நல்ல பொண்ணுக்கு அழகுன்னு பொண்ணுங்களே சொல்றது என்னது கிடையாது, கரெக்ட் கிடையாது. ஆடவர்கள் நமக்கும் அப்பணிகள் ஏற்கும் என்றென்னும் நன்னால் காண்போம். ஆண்களும் என்ன செய்யணும், அது வந்து நம்ம வேலை, நம்ம குடும்பம், நம்மளுக்காக நம்ம சமைக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம சாப்பிட்ட பாத்திரங்களை நம்ம கழுவலாம், தப்பு கிடையாதுன்னு அவங்க யோசிக்கிற நாள்களை நம்ம காண்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமைப்பது தாழ்வா, இன்பம் சமைக்கின்றார் சமையல் செய்வார். சோ சமையல்ங்கிறது ஒரு தாழ்வான விஷயம் கிடையாது. அதை தாழ்வான விஷயம் நினைச்சிட்டு பெண்கள் தான் தாழ்வானவர்கள், அப்ப அவங்களே சமைக்கணும்னு நினைக்கிறது வந்து தப்பு. சமைக்கிறவங்க வெறும் சமையல் மட்டும் பண்ணல, அவங்க என்ன செய்யறாங்க, சந்தோஷத்தையும் சேர்த்துதான் வந்து சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்பாடலின் பொருள் என்ன? சமைப்பது, வீட்டு வேலைகளை சலிப்பில்லாமல் செய்வது போன்றவை பெண்களுக்கே உரியவை என்று கூறுவது பொருத்தமற்றது. அவை நமக்கும் உரியவையே என்று ஆண்கள் ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் வர வேண்டும். அந்த நன்னாளை காண்போம். சமைப்பது தாழ்வென எண்ணலாமா? சமைப்பவர் உணவை மட்டும் சமைப்பதில்லை, அதற்கும் மேலாக இன்பத்தையும் படைக்கின்றனர். இங்க என்ன பிரச்சனைனா, இந்த ஜெனரேஷன்ல ஆஹ் பசங்க கூட வந்து சமைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கிச்சன்ல வந்து சமைச்சிருவாங்க. ஆனா அந்த பசங்களோட அம்மாக்கள் ஒருத்தங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களும் பெண்கள் தான். ஆனா அவங்க என்ன செய்யறது இல்ல, மனசார வந்து அவங்க பையனை சமைக்க விட்டு வேடிக்கை பாக்குறது இல்ல. இது நிறைய வீட்டுல நடக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? ஓகே, அடுத்த பாடல் பார்ப்போம். உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ. ஓகேவா? சோ உணவு செய்யறதுங்கிறது என்னது, ஒரு உயிரை உருவாக்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்வு பணத்தினால் அன்று. சோ வாழ்க்கைங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. வில் வாழ் படையினால் காண்பதன்று. வில் வாழ் படைன்னு என்ன சொல்றாருன்னா வீரம். சரியா? சோ வாழ்க்கைங்கிறது வெறும் பணமோ இல்ல வீரத்தை காட்டுறதோ கிடையாது. தணலினை அடுப்பிலிட்டு தாலியில் சுவையை இட்டே. சோ தணலாம் என்னது, நெருப்பு. சோ நெருப்பு வச்சு ஆஹ் தாளி அப்படின்னா பாத்திரம். சரியா? பாத்திரத்துல சுவையை சேர்த்து அணித்திரும் திட்டார் உள்ளத்து அன்பிட்ட உணவால் வாழ்வோம். சோ சமையல் செய்யறது அப்படிங்கிறது வந்து அன்பையும் சேர்ந்து அடுப்புல வச்சு சமைச்சு கொடுக்கறது சமம். அப்படிப்பட்ட ஒரு சாப்பாடை சாப்பிடுறதுதான் ஒரு நல்ல வாழ்க்கையை தவிர பணமோ வீரமோ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பாடலின் பொருள் என்ன? உணவை சமைத்து தருவது என்பது உயிரை உருவாக்குவது போன்றதாகும். வாழ்க்கை என்பது பொருள் செல்வத்தாலோ வீரத்தாலோ அமைவதன்று. அடுப்பில் நெருப்பை மூட்டி சமைக்கும் களத்தில் சுவையை இட்டு அருகிலிருந்து உள்ளத்து அன்போடு உணவு பரிமாறுதலில்தான் வாழ்வு நலம் பெறுகிறது. சொல்லும் பொருளும் பார்ப்போம். தணல் நெருப்பு, தாலி சமைக்கும் கலன், அனைத்து அருகில். லாஸ்ட் பாடல். சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்க ஒணா கடமை என்றும் சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மார்க்கே தக்கது என்றும். ஓகேவா? என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோ ஒரு பொண்ணுன்னா அவங்க சமைச்சுதான் ஆகணும், நல்லபடியா சமைச்சு போடுறவங்க தான் ஒரு நல்ல அம்மா இல்ல ஒரு நல்ல குடும்ப பெண் அப்படின்னு நினைக்கிறது மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தமிழ் திரு நாடு தன்னில் இருக்குமோர் சட்டம் தன்னை இமைப்போதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டும். ஓகேவா? சோ ஒரு பொண்ணுனா சமைச்சுதான் ஆகணும், அந்த வீட்டுக்கு சமைக்கிறவங்க தான் நல்லவங்க அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கிற எழுதப்படாத ஒரு சட்டத்தை நம்ம மாத்தணும். அதுவும் இமை பொழுதுல மாத்தணும்னா நம்ம படிச்சுதான் ஆகணும், அதாவது பெண்கள் படித்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? எந்த அளவுக்கு உண்மை பாத்தீங்களா? இப்ப படிக்கிறவங்க சம்பாதிச்சு பெரிய லெவலுக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணிடலாம், அவங்க வந்து என்ன வேணா பண்ணிக்கலாம், வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். ஓகேவா? அவங்க செஃப் வந்து ஹையர் பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். பட் படிக்காம இருந்தோம்னா கடைசியில் என்ன செஞ்சுட்டு இருக்கணும், பாத்திரம் கழுவிக்கிட்டே தான் இருக்கணும். இப்பாடலின் பொருள் என்ன? சமைக்கும் பணி பெண்களுக்கு தவிர்க்க முடியாத கடமை எனவும் அப்பணி நல்ல தாய்மார்களுக்கே உரியது எனவும் தமிழ் திருநாட்டில் இருக்கின்ற வழக்கத்தினை கண்ணிமைக்கும் நேரத்தில் நீக்க வேண்டுமாயின் பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும். சொல்லும் பொருளும் தவிர்க்க ஓனா தவிர்க்க இயலாத, யாண்டும் எப்பொழுதும். சோ இப்ப நம்ம ஓல்டு புக் போறோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூ இயல் ஒன்ல இந்த பாடல் இருக்கு. ரொம்ப ஈஸியான பாடல், மழையை பத்தின பாடல். சோ இப்ப இருக்கிற நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஏத்த பாடல். எல்லா ஊர்லயும் நல்லா மழை பெஞ்சு வெள்ளம் வந்துட்டு இருக்கு. எங்க ஊர்லாம் ரெட் அலர்ட்டே கொடுத்துட்டாங்க. உங்க ஊர்ல எப்படி மழை பெய்யுதா, எல்லாரும் சேஃபா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. சரியா? சோ இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பாடலுங்கிறனால ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வேர்ட்ஸ் எதுவுமே கொடுக்கல, ரொம்ப சிம்பிளா தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணாலே நம்மளுக்கு புரிஞ்சிடும். சரியா? சோ மழையே மழையே வா வா, நல்ல வான புனலே வா வா, இவ்வையத் அமுதே வா வா. ஓகேவா? மழையை வந்து என்ன சொல்றாங்கன்னா அமுதம்னு சொல்றாங்க. தகர பந்தல் தனத்தனவென தாழும் கூரை சலசலவென. அதாவது மழை வந்து தகரத்துல விழுந்தா என்ன சவுண்ட் கேட்கும்? தனத்தனன்னு சவுண்ட் கேக்குதான். கூரையில விழுந்தா சலசலன்னு சவுண்ட் கேக்குதான். சரியா? நகர பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகனவென. சரியா? சோ பெண்கள்லாம் குடத்துல வந்து தண்ணியை பிடிப்பாங்க இல்லையா? சோ அந்த அளவுக்கு தண்ணியை நிறைச்சு கொடுக்குற அளவுக்கு நல்லா மழை வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏரி குளங்கள் வழியும்படி நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி. சரியா? ஏரி குளம்லாம் நிறைஞ்சு வழியணும். இப்ப வழியுது இல்லையா? இதே மாதிரிதான் மழை வர சொல்லியிருக்காரு பாரதிதாசன்.
பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தலையும் நனைந்திடும்படி. சோ எல்லாருமே நனையணும். தலையா வெப்பம் தலைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும். சோ தலையா வெப்பம்னா நம்மளால குறைக்கவே முடியாத அந்த வெப்பம் என்ன செஞ்சிடணும், குறைஞ்சிடணும். மெய் தாங்கா வெப்பம்னா நம்ம உடலால தாங்க முடியாம வெயில் அடிக்கும் பாத்தீங்களா, சில நேரம் வெளியே போனாலே காந்துது அப்படிங்கும்போல அந்த மாதிரி இருக்கிற வெப்பம்லாம் நீங்குற அளவுக்கு மழை வந்து நல்லா பெய்யணும். உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். சோ உழுறவங்க அப்படின்னா உழவர்கள் எல்லாம் என்ன செய்ய போறாங்க, மலை மாதிரி இருக்கிற எருது, அதாவது எருது வந்து ரொம்ப வலிமை மிக்கதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ மலை மாதிரி இருக்கிற எருதை வந்து ஏர் பூட்டி உழுவ போறாங்க. சரியா? சோ அதுக்காக மழை வந்து நல்லா பெய்யணும்னு சொல்லிட்டு பாரதிதாசன் மலை பாட்டு பாடியிருக்காங்க. பாரதிதாசன் வாழ்ந்த காலம் எது? இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு முதல் இருபத்தி ஒண்ணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை. ஓகேவா? சோ இவங்களை பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாசம் பிறந்துட்டு ஏப்ரல் மாசமே இறந்திருக்காங்க. ஓகேவா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இன்னொரு ஒரு பெரிய லெஜெண்டோட பிறந்த வருடம். ஓகேவா? அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசனின் பெற்றோர்கள் யாவர்? கனகசபை லெக்குமி அம்மாள். சொல்லும் பொருளும் பார்ப்போம். வானப்புனல் மழை நீர், வையத்து அமுது உலகின் அமுதம், வையம் உலகம், தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரந்த பொடி, தலை செடி, தலையா வெப்பம் பெருகும் வெப்பம் அல்லது குறையாத வெப்பம், தலைக்கவும் குறையவும். ஓகேவா? அடுத்து செவன்த் ஸ்டாண்டர்ட்ல பாடல் இருக்கு, டேர்ம் த்ரீ இயல் த்ரீல. சரியா? தமிழை பத்திய ஒரு பாடல். இனிமை தமிழ் மொழி எமது. சோ பாரதிதாசன் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தமிழ் மொழி வந்து ரொம்ப இனிமையானது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. சோ அந்த தமிழ் மொழி என்ன செய்யுது, நம்மளுக்கு நிறைய இன்பம் கொடுக்குது. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. சோ தமிழ் எப்படி இருக்கான், கனியை பிழிந்தெடுத்த சாறு மாதிரி சுவையா இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு தமிழை படிச்சு பெரிய வாழ்வு வாழ்றதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. சோ தமிழ் மாதிரி சுவை இருக்கிற சொல்ல வேற எந்த லாங்குவேஜ்லயும் நம்ம பார்க்க முடியாது. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவர்க்கு மே தமிழ் மீதில். சோ தமிழ்நாட்டினர் எல்லாருக்கும் என்ன இருக்கு, தமிழ் மேல தீராத காதல் இருக்கு. தமிழ் எங்கள் உயிரென்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு இப்புவி மேலே. சோ தமிழ் தான் எங்க உயிருங்கிறதுனால தமிழர்களால என்ன பண்ண முடியுமா, இந்த உலகத்து மேல ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் என்னில் எம் உயிர்க்கு பொருளாம் இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். சோ தமிழ் எண்ணில் எம் உயிர் பொருள், அதாவது தமிழ் வந்து உயிர் போன்ற ஒரு விஷயம். சப்போஸ் அந்த தமிழுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாடு என்ன ஆயிரும், இருள்ல மூழ்கிரும்.
தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. சோ தமிழும் தமிழ் மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? எப்பவுமே தமிழுக்கு தொண்டு செய்யணும். தமிழென்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு. ஓகேவா? சோ இதுவும் ஈஸியான பாடல் தான். பாரதிதாசன் எந்தெந்த மொழிகளில் புலமை மிக்கவர்? தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாரதிதாசனின் கவிதைகள். இப்பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? எங்கள் தமிழ். இப்பாடலின் பொருள் என்ன? இனிமை, இன்பம், அமுது, கனிச்சாரென திகட்டும் சுவை மிக்கது எம் தமிழ். இத்தமிழ் சொல்லினும் சுவைமிக்க சொல் வேறெங்கும் இல்லை. அச்சுவைமிக்க மொழியின் மீது தமிழ் மக்களுக்கு காதல் மிக உண்டு. ஆதலால் தமிழெங்கள் உயிர் என்பதனாலே எவரையும் வெல்லும் திறம் உண்டு இப்புவி மேலே. எம் தமிழ் எங்கள் விழி ஆதலால் அதன் ஒளி குன்றினால் நாடே இருளில் மூழ்கிவிடும். எனவே தமிழ் இருக்கும் வரையே தமிழ் மக்களும் இருப்பர். ஆதலால் நாளும் அதற்கு தொண்டு செய்வோம். நம் வாழ்வு தமிழ் என்று தோள் தட்டி ஆடுவோம். அது தரணியில் நாளும் வெற்றி பெற பாடுபடுவோம். ஓகேவா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். கதி துணை, பேரு செல்வம், நனி மிகுதி, தரம் தகுதி, புவி உலகம். சோ அடுத்து eight standard term two year த்ரீல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான பாடல் தான். விழுதும் வேரும். அதாவது ஒரு ஆலமரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆலமரத்தோட விழுதுகள் இருக்கும் பாத்தீங்களா, சைட்ல தொங்கிட்டு இருக்குமே, எல்லா படத்துலயும் அதை பிடிச்சு ஆடுற மாதிரிலாம் பார்ப்போம்ல. இந்த விழுதுகள் பார்க்க எப்படி இருக்குன்னா தூண்கள் மாதிரி இருக்கான். சரியா? அந்த தூண்கள் அகைன் பார்க்க எப்படி இருக்கு அப்படின்னா வீரர்கள் மாதிரி இருக்கான். சரியா? நீங்க ஆலமரத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா வந்து நல்லா வேர்கள் வெளியே தெரியும். அந்த அளவுக்கு தான் வேர்கள் வந்து வெளியே வந்து நல்லா வளர்ந்துருக்கும். அந்த வேர்கள் பாக்குறதுக்கு பாம்புகள் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரத்தை பத்தி பாரதிதாசன் பாடியிருக்காங்க. லாஸ்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு ஆலமரம் பெரிய பந்தல் அமைச்ச மாதிரி காணப்படுதுன்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஜென்ரலா நம்மளுக்கு பந்தல் அமைக்கணும்னா நாலு கால்கள் நம்மளுக்கு தேவைப்படும். ஆனா ஆலமரம் என்ன செய்யுதான், வெறும் ஒத்த கால்ல ஒரு பெரிய பந்தலே அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆலமரத்தின் வலிமை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆலமரம் எந்த அளவுக்கு பெருசா பறந்து விரிந்து காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தூளம் போல் வளர்க்கிளைக்கு விழுதுகள் தூண்கள். சோ தூளம் போல் வளர்க்கிளைக்கு அப்படின்னா ஆலமரத்துக்கு விழுதுகள் எப்படி இருக்குன்னா தூண்கள் மாதிரி இருக்கு. தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மறவர். மறவர் அப்படின்னா வீரர்கள். சரியா? சோ தூண்கள் பார்க்க எப்படி இருக்கு? ஆலமரத்தை சுத்தி வீரர்கள் வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம். ஆலமரத்தோட வேர் பார்க்க எப்படி இருக்கு? சுத்தி வந்து பாம்புகள் வந்து வாழை தரையில அமுக்கிட்டு நின்னுட்டு இருக்கிற பாம்பு மாதிரி இருக்கு. நீல வான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றை கால் நெடிய பந்தல். நீல வான் மறைக்கும் அப்படின்னா வானத்தையே மறைச்சிருதான் ஆலமரம். அந்த அளவுக்கு பெரிய பந்தல் போட்டிருக்கான் ஒற்றை காலை வச்சு. சரியா? ஒரே ஒரு தண்டு தானே இருக்கும் மரத்துக்கு. சோ அதான் சொல்லியிருக்காங்க. பாரதிதாசனின் ஊர் எது? புதுச்சேரி. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அழகின் சிரிப்பு.
இப்பாடல் எந்த தலைப்பின் கீழே இடம்பெற்றுள்ளது? விழுதும் வேரும். இப்பாடலின் பொருள் என்ன? தூளம் போல் வளர்ந்துள்ள ஆலங்கிளைக்கு விழுதுகள் தூண்களாக திகழ்கின்றன. தூண்கள் எல்லாம் ஆலமரத்தை சுற்றி நிற்கும் வீரர்களாக காட்சியளிக்கின்றன. வேர்கள் எல்லாம் தரையில் வாலை ஊன்றி தோன்றும் பாம்பு கூட்டம் போல் காணப்படுகின்றன. ஆலமரம் ஒற்றை காலுடன் விரிந்து பரந்த பந்தலாக தோன்றுகின்றது. சரியா? சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா திரள், வலிமை, மறவர், வீரர். ஓகேவா? சோ இதோட நம்மளுக்கு பாரதிதாசன் பார்ட் ஒன் வீடியோ முடிஞ்சிருச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட்ல மிச்சம் இருக்கிற பாரதிதாசன் லெசன்ஸை முடிச்சுட்டு out of book and previous year question முடிச்சிட்டோம் அப்படின்னா பாரதிதாசனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.